தேர்ந்தெடுத்தார்களோ ஒரே மாதிரியான அந்த சிந்தனை உள்ள அனைத்து மகளிரையும் ஒன்றிணைத்து நவரத்தினங்களாக உலகின் பல்வேறு நாடுகளில் இருந்த அத்தனை பெண்மையின் பேராற்றல்களையும் இணைத்து நமக்கு வந்து ஒரு அற்புதமான நிகழ்ச்சியினை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த அற்புதமான தலைமை உரைக்கும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தமைக்கும் அவர்களுக்கு நன்றிகளையும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக நமக்கு இந்நிகழ்விலே சிறப்புரையாற்றுவதற்காக அபுதாபி நாட்டிலிருந்து இணைந்திருக்கும் புதுமைத்தமிழச்சி டாக்டர் ஶ்ரீதேவி சிவானந்தம் அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். வாருங்கள்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்படி ஒரு அருமையான நிகழ்ச்சிக்கு என்ன அழைத்தமைக்கு டாக்டர் கலைவேந்தன் அவர்களுக்கு மிக்க நன்றி. அதாவது டாக்டர் கலைவேந்தன் வந்து புகையில்லா சமுதாயம்ன்றதுக்கு ஒரு பெரிய ஒரு அமைப்பை வச்சு நிறைய நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் என்னோட வேலை அப்படின்னு இல்லாம கண்டிப்பா மகளிர் தினம் ஒரு கொண்டாடப்பட வேண்டிய தினம். அவர் சொன்ன மாதிரி வருஷத்துல 365 நாளும் நம் மகளிர் தினம் தான். ஆனா அதை ஒரு நாள் சிறப்பா கொண்டாடணும். அவங்களோட பெருமையை பத்தி நம்ம பெண்களோட பெருமையை டெய்லி பேசிட்டு இருக்கிறது இல்ல. ஒரு நாள் அது சிறப்பான நாளா இருக்கும்போது எல்லா பெருமையும் பேசணும், அந்த தினத்தை நம்ம கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொண்டாடுறது வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இதுக்கு முன்னாடி 2-3 நிகழ்ச்சிக்கு கூப்பிடும்போது கூட என்னால கலந்துக்க முடியல. ஆனா கண்டிப்பா நான் மகளிர் தினம் எங்க இருந்தாலும் வந்து கலந்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கண்டிப்பா கலந்தே ஆகணும். அவர் சொன்ன மாதிரி நாடு விட்டு நாடு வந்து புதுமை தமிழச்சி பெண்களுக்கான, தமிழ் பெண்களுக்கான ஒரு அமைப்பு வச்சு நாங்க நடத்தி பெண்களுக்கான நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது மகளிர் தினம் பெண்களுக்கான தினத்துல கலந்துக்க முடியலன்னா அது ரொம்ப தப்பாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இன்னைக்கு கண்டிப்பா கலந்துக்கணும்னு கலந்துக்கிட்டேன். அண்ட் என்ன அழைத்தமைக்கும் மிக்க மிக்க நன்றி டாக்டர் கலைவேந்தனுக்கு. நிறைய ஆளுமைகள் லைன்ல இருக்கிறதுனால நான் நிறைய நேரம் எடுத்துக்கல. எனக்கான தெரிஞ்ச ஒரு 2-3 விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு நான் விடை பெற்றுடுறேன். என்னன்னா இது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும். அந்த வியூ வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். என்னோட வியூ, என்னோட கருத்து என்னவோ நான் அதை இங்க பகிர ஆசைப்படுறேன். அது வந்து தப்பாவும் இருக்கலாம். சில பேருக்கு அது தப்பா படலாம், சில பேருக்கு அது ரொம்ப நல்ல கருத்தா படலாம். ஸோ அதனால என்னோட தனிப்பட்ட கருத்தை நான் இங்க பகிர்ந்துக்கிறேன். ஸோ அதுல ஏதாவது தவறு இருந்தாலும் மன்னிக்கணும்னு நான் இப்பவே கேட்டுக்கிறேன். ஒரு விஷயத்துல வந்து டாக்டர் கலைவேந்தன் அவர்களை வந்து நான் பாராட்டணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஆண்மகனா இருந்து சமுதாயத்துல வந்து பெரும்பாலும் தவறுகள் செய்வது ஆண்கள் தான் அப்படின்னு பெருந்தன்மையா ஒத்துக்கிட்டாரு. அதுக்காக நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு பாராட்டு கொடுத்துடணும்னு நான் நினைக்கிறேன். இந்த பெருந்தன்மை எல்லா ஆண்கள் கிட்டயும் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இருக்காது. ஆர்கியூமெண்ட்ன்ற ஒரு விஷயத்துக்குள்ள போயிடுவாங்க, நீங்க இதை பண்ணலையா அதை பண்ணலையான்னு. ஸோ அதை பெருந்தன்மையா ஒரு இல்ல, பெரும்பாலான தவறுகள் ஆண்களால் தான் செய்யப்படுது அப்படின்னு சொன்னது மிகப்பெரிய பெருந்தன்மை.
போன தலைமுறைய கம்பேர் பண்ணும்போது இப்ப இருக்க கரண்ட் ஜெனரேஷன் வந்து நிறைய பெண்களுக்கான உரிமைகள்ன்றது நிறைய இருக்க தான் செய்யுது. இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம அம்மா, பாட்டி காலத்தெல்லாம் பார்க்கும்போது, நம்ம பாட்டி வாழ்ந்த வாழ்க்கை, அம்மா வாழ்ந்த வாழ்க்கை அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கான உரிமைகள் நிறைய கொடுக்கப்பட்டிருக்கு. அது வந்து கண்டிப்பா கல்வியாலையும் சொல்லலாம். ஜெனரேஷன் வளர, ஐ மீன் அடுத்தடுத்த ஜெனரேஷன் வரும்போது எஜுகேஷன் எல்லாருமே படிப்பு முக்கியம் அப்படின்னு படிப்போட முக்கியத்துவத்தை புரிஞ்சு படிக்க ஆரம்பிச்சு, அதனால பொது அறிவு வளர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைட் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான சுதந்திரம்ன்றது நல்லாவே இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி ஆண் குழந்தை தான் வேணும் அப்படின்னு ஒரு டயத்துல கேட்டவங்கலாம் இப்பெல்லாம் வந்து கடவுள் ஒரு கோயில் கோயிலா போய் ஆண் பிள்ளை வேணும்னு கேட்டவங்க கேட்டது போக, இப்போ வந்து கோயில் கோயிலா போய் இல்லை எனக்கு ஒரு பொண்ணை கொடுங்க, பொண்ணு தான் வந்து அப்பா அம்மாவை பார்த்துப்பா அப்படின்ற அளவுக்கு நமக்கு வந்து முன்னேறி இருக்கும். லைக் பெண் குழந்தைங்க தான் இப்போ பேரண்ட்ஸை பாத்துக்கிறாங்க, அவங்க தான் பொறுப்பா இருக்காங்க. அதுக்காக பசங்க பொறுப்பா இல்லைன்னு சொல்லல, பாத்துக்கலன்னு சொல்லல. முதல்ல வந்து ஆண் குழந்தைகள் நிறைய பாத்துக்கிட்டாங்க. இப்போ ஈக்குவலா பெண் குழந்தைங்களும் பாத்துக்கிறாங்க, கொஞ்சம் அதிகமாவே பாத்துக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஆண் பிள்ளைகளை பார்க்கும்போது பெண் குழந்தைகள் வந்து கொஞ்சம் நிறையவே பாத்துக்கிறாங்க பேரண்ட்ஸை. ஸோ அந்த அளவுக்கு நம்ம முன்னேறி இருக்கோம். நான் எப்பயுமே சொல்லுவேன், ஒரு பொண்ணு இருக்கா அவங்க வந்து லக்கி. ஒரு வீட்டுல 2 பொண்ணு இருக்கா they are luckiest. ஒரு லக்ஷ்மி இருந்தாலே நல்லது. அந்த வீட்டுல 2 பொண்ணு இருந்தா அது மகாலட்சுமி, அவங்க எல்லாம் கொடுத்து வச்சவங்க. 3 பொண்ணு இருந்தா இன்னும் சூப்பர், முப்பெரும் தேவிகள். அந்த மாதிரிதான் இப்ப வந்து ஜெனரேஷன் வளர்ந்துட்டு இருக்கு. இங்க வந்து நான் ஒரு சின்ன ஒரு என்னோட ஒரு தாழ்மையான வேண்டுதல்னு சொல்லலாம். இது சரியோ தவறோ, ஆனா அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் பெண்ணுக்கு பெண் தான் எதிரி. அதை நம்ம வந்து ஒத்துட்டு தான் ஆகணும். இல்ல அப்படின்னு ஆர்கியூ பண்ணவே முடியாது. அது வந்து டைரக்டா இல்லைனாலும் இன்டைரக்டா பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணு வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறா எந்த விதத்துலயும், ஃபேமிலி வைஸும் சரி, வேற எந்த வெளியிலயும் சரி, வேலைக்கு போற இடத்துலயும் சரி கஷ்டப்படுறா அப்படின்னா கொஞ்சம் நல்லா உள்நோக்கி போய் பாத்தீங்கன்னா அது ஒரு பெண்ணாலதான் இருக்கும். பெரும்பாலும் நான் வந்து 100%ன்னு சொல்லல, பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஒரு பெண் பாதிக்கப்படுறான்னா அந்த இடத்துல முக்காவாசி பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணா தான் இருப்பாங்க. ஸோ பெண்ணுக்கு பெண் எதிரின்றது இன்னைக்கு காலகட்டத்துல அது கொஞ்சம் அதிகமா தான் ஆயிட்டு இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை வந்து மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் அந்த மாற்றம் வரணும்னு நான் நினைப்பேன். எக்ஸாம்பிளுக்கு ஒரு சின்ன விஷயம், வீட்டுல வந்து மருமகன் வந்து பொண்ணுக்கு வந்து ஹெல்ப் பண்ணா, எனக்கு கிடைச்சிருக்க மாப்பிள்ளை ரொம்ப நல்ல மாப்பிள்ளை, பிளஸ்டு நான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே அம்மா வந்து தான் பையன் வந்து மருமகளுக்காக பாத்திரம் கழுவி கொடுக்கறதோ ஏதோ வீட்டு வேலை செய்யறதோ பண்ணா, இல்ல தப்பு, என் பையனை எப்படி வேலை வாங்கலாம், நான் என் பையனை அப்படி வளர்க்கல, சோ உங்களுக்கு வந்தா ரத்தம் மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னின்ற மாதிரி ஆயிடுது. அது ரொம்ப தப்பான கருத்து இல்லையா? சோ வீட்டுல வந்து வளர்க்கும்போது பொண்ணை எப்படி வளர்க்குறீங்களோ அந்த மாதிரி பையனுக்கும் வீட்டு வேலைலாம் சொல்லி கொடுத்து தான் வளர்க்கணும். இதை நிறைய பேர் சொன்ன கருத்தா இருக்கலாம். ஆனா எத்தனை தரம் சொன்னாலும் அம்மான்னு வரும்போது, இப்ப எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா என் பையன் வந்து சமைப்பாரு. நான் அதை பெருமையா சொல்லுவேன். 9th வர பொண்ணுக்கு வந்து நான் என்ன என் புருஷன்கிட்ட எதிர்பார்க்கிறேனோ அது வந்து என் வீட்டுக்கு வர மருமகளும் எதிர்பார்ப்பா. 9th ஸ்டாண்டர்ட்ல இருந்து அவர் சமைப்பாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்னை விட அவர் தான் நல்லா சமைப்பாரு வீட்டுல. அதே மாதிரி மாதவிடாய் நாட்கள்ல என் பையன் சின்ன வயசா இருக்கும்போது அவருக்கு சொல்லி தரணுன்ற அவசியம் இல்லை. அவரு ஒரு ஏஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு அது தெரியணும். அந்த டயத்துல பெண்கள் எந்த மாதிரி பிரச்சனைய ஃபேஸ் பண்றோம், அதுக்கு அவங்களோட சப்போர்ட் மன ரீதியா நமக்கு என்ன தேவை. ஸோ இன்னைக்கு நான் என் புருஷன்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறேனோ அது நாளைக்கு எங்க வீட்டுக்கு வர போற பொண்ணுக்கு தேவைப்படும். அது இன்னில இருந்தே அவரு எனக்கு பண்ணாதான் நாளைக்கு வீட்டுக்கு வர பொண்ணுக்கு அவரோட மனைவிக்கு செய்ய முடியும். ஸோ இன்னில இருந்தே நான் அதை அவருக்கு கத்து கொடுத்துட்டு இருக்கேன். எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, எனக்கு வந்து ஹாட் வாட்டர் பேக் வேணும், எனக்கு வந்து லெமன் ஜூஸ் வேணும், நீ போட்டு கொடுமா, நீ தான் அம்மாவை பார்த்துக்கணும், காலை கொஞ்சம் லைட்டா ப்ரெஸ் பண்ணி விடுங்க, எங்களுக்கு இந்த டயத்துல அது தேவை, எங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ணும், என்ன டென்ஷன் பண்ணாதீங்க, எனக்கு முடிஞ்சா பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி கொடுங்க, தோசை ஊத்தி கொடுங்க, மெடிசன் எடுத்து கொடுங்க. என் பையன் வந்து அந்த டயத்துல வந்து பர்டிகுலரா இதுல டாய்லெட்ல வாஷ்ரூம்ல இருந்தாருன்னா கூட நான் கவீஷ் அப்படின்னு கூப்பிட்டா அடிச்சு புடிச்சு ஓடி வருவாங்க. என்னம்மா என்னாச்சு என்னாச்சு, நகராதீங்க, என்ன வேணும்? ஸோ அந்த மாதிரி நம்ம பெண் குழந்தைய சொல்லி வளங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பெண் குழந்தைங்க அழகா வளர்ந்துரும். வீட்டுல இருக்க ஆண் குழந்தைங்களுக்கு தான் நம்ம சொல்லி வளர்க்கணும், இப்படி இருக்கணும், இப்படி பண்ணணும். அவங்க வளர்ற விதத்துலதான் பெண்களோட வருங்காலத்துல இப்பவும் சரி எப்பவும் பெண்களோட ஒரு மன நிம்மதி எல்லாமே வந்து ஆண் குழந்தைங்களை நம்ம வளர்க்குற விதத்துலதான் இருக்கு. அதை நான் தெளிவா சொல்லுவேன். இது நான் இப்போ அபுதாபியில இருக்கேன். அபுதாபி வந்து வேர்ல்டு சேஃபஸ்ட் சிட்டின்னு 5 தரம் கண்டினியூஸா அவார்டு வாங்கியிருக்கு. அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கேன். இன்னைக்கு நினைச்சாலும் இரவு வந்து ஒரு காந்திஜி சொன்ன மாதிரி நைட்டு 2-3 மணிக்கு கூட என்னால வெளியில போக முடியும். 1 மணிக்கு கூட மொத்தமா நகையை போட்டுட்டு போக முடியும். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. வேர்ல்டு சேஃபஸ்ட் சிட்டில இருக்கேன். அந்த நிலைமை நம்ம நாட்டிலயும் இருக்கணும். இது நம்ம தாய்நாடு. தாய்நாட்டை அதாவது சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊர் போல வருமான்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நான் இங்க இருந்து வந்து நம்ம ஊர்ல மீனம்பாக்கத்துல இறங்குனேன்னா, இறங்குனோடனே என் உடம்பெல்லாம் ஒரு புல்லரிக்கும். நான் என்னதான் வேர்ல்டு சேஃபஸ்ட் சிட்டில இருந்தாலும் அங்க வந்து இறங்குனோடனே அப்பா எங்க ஊரு அப்படின்ற ஒரு ஃபீல் வரும். ஆனா அந்த ஊர்ல வந்து நடக்கிற சில விஷயங்களை கேட்கும்போது பார்க்கும்போது அவ்வளோ மனசு வருத்தமா இருக்கும். என்னடா இது, ஒரு ட்ரெஸ் பொண்ணுங்க போடுற ட்ரெஸ் தப்பு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அத பசங்க பாக்குற விதம் தப்புன்றது யாருமே சொல்லி கொடுக்கறது இல்ல. அதுக்காக நான் ரொம்ப மோசமா ட்ரெஸ் போட்டு நடக்கிறதெல்லாம் ரைட்டு நீங்க பேச வரல. நான் எப்பயுமே சொன்னது, ஏற்கனவே சொன்னது போல 90% இது ஒத்துக்கிற மாதிரியும் இருக்கும், 10% ஒத்துக்காத மாதிரியும் இருக்கும். ஆனா என் கருத்தை தான் நான் இங்க பதிவிடுறேன். பொண்களுக்கும் அந்த காமன் சென்ஸ் இருக்கணும். என்ன ட்ரெஸ் வெளியில போடணும், கோயிலுக்கு போனா என்ன போடணும், ஒரு ப்ரோக்ராம்க்கு போனா என்ன போடணும், வெளியில போனா மத்தவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு நம்மளுக்கு எப்படி ட்ரெஸ் பண்ண தெரியணுன்ற ஒரு அறிவை பேரண்ட்ஸ் தான் சொல்லி வளர்க்கணும். ஃப்ரீடம்ன்ற பேஜ் இதுல கண்ணா பின்னான்னு வளர்க்கக்கூடாது. அட் the same time பசங்களுக்கும் பொண்ணுங்க என்ன ட்ரெஸ் போட்டாலும் நம்ம பாக்குற விதம், நம்ம வைஃபை தவிர மத்த எல்லாரையும் அக்கா தங்கச்சி, அம்மாவை எப்படி பார்ப்போம், அக்கா தங்கச்சி எப்படி பார்ப்போம், அது அவங்களுக்கான ஒரு சின்ன ஃப்ரீடம். அவங்க போடுறாங்களா நம்ம தப்பா பார்க்க கூடாதுன்றத சொல்லி வளர்க்கறது ஆண் பிள்ளை. ஐ மீன் ஒவ்வொரு வீட்லயும் பசங்க இருக்காங்கன்னா அந்த அம்மாவோட கடமை. அவங்க அப்படி பண்றாங்கன்னா அது அவங்க விருப்பம், அதை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதுக்காக பெண்களையும் சொல்லி வளர்க்கணும், நான் தப்புன்னு சொல்லல. பெண்களுக்கும் சொல்லி கொடுக்கணும், அட் the same time பசங்களுக்கும் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அது அவங்களோட விஷயம், அதுல நம்ம தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது என்னோட ஒரு தாழ்மையான கருத்தா நான் இங்க வைக்கிறேன். நிறைய இந்த ஜெனரேஷன்ல நான் பார்த்தது என்னன்னா, ஃபெமினிஸ்ட்னா என்ன அப்படின்னு தெரியாம நிறைய பெண்கள் இருக்காங்க. ஃபெமினிஸ்ட்னா நான் எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்றது ஃபெமினிஸ்ட் கிடையாது. உன்னோட வாழ்க்கையை நீ விருப்பப்பட்டபடி வாழணும், அது ஃபெமினிஸ்ட். உனக்கு ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்சி இருக்கணும், அது feminist. But at the same time நீ வாழ்ற வாழ்க்கையால மத்தவங்க டிஸ்டர்ப் ஆயிடக்கூடாது. மத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணாம நீ உன் வாழ்க்கைய வாழ்றது தான் ஃபெமினிஸ்ட். அது நிறைய பேருக்கு தெரியாம ஃபெமினிஸ்ட்ன்ற பேருல ரொம்ப தப்பான விஷயங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் நம்ம வந்து ஒரு மதரா, ஒரு தாயா எப்படி வந்து மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்தியால பெண்களுக்கான ஒரு மரியாதைன்றது ரொம்ப அதிகம். அதுவும் இந்தியால, சவுத் இந்தியால தமிழ்நாட்டுல தாய்மொழி எல்லாமே, தாய்மண் தாய்மொழி எல்லாமே பாத்தீங்கன்னா தாய் அப்படின்னு பெண்ணை வச்சுதான் எல்லாமே குறிப்பிடவே செய்யறாங்க. ஸோ அப்படின்னும் போது நம்மளோட கடமை, ஒரு அம்மாவா ஒரு பெண்ணா நம்மளோட கடமை, நமக்கு பொண்ணு பிறந்திருக்கு இல்ல கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்க பிறந்திருக்காங்கன்னா கிளியரா சொல்லி தரணும். ஃபெமினிஸ்ட்னா என்ன, ஃபெமினிஸ்டுக்கும் அரகன்சிக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்றத அவங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும் அப்படின்றதும் என்னோட இங்க ஒரு தாழ்மை. அண்ட் இதை பார்த்துட்டு இருக்கோம் நிறைய பேர் வந்து நான் ஃபெமினிஸ்ட் அப்படின்னு சொல்லிக்க, நானும் ஃபெமினிஸ்ட் தான். ஆனா அதுக்கான சரியான அர்த்தம் தெரியும் எனக்கு. அந்த அர்த்தம் தெரிஞ்சு நம்ம நடந்துக்கணும். அப்படி நம்ம யாருக்கும் அடிமை இல்லை, நம்ம வாழ்க்கை இது, ஒரு வாழ்க்கை நம்ம வாழணும். But at the same time மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணாம வாழணும் அப்படின்றத, யார் கையும் ஏந்தாம பார்க்காம வாழணும் அப்படின்றது தான் ஃபெமினிஸ்ட்ன்றத தெளிவா எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து.
I think நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல நான் ஒரு 2-3 பாயிண்ட் வச்சிருந்தா, நான் இதுக்கு மேல திரும்ப நிறைய போச்சுன்னா அது நல்லா இருக்காது. அதனால வாய்ப்பு, இப்படி ஒரு அருமையான வாய்ப்பை அமைத்து கொடுத்ததுக்கு டாக்டர் கலைவேந்தனுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் மீண்டும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில நம்ம சந்திக்கலாம். நிறைய ஆளுமைகள் இருக்காங்க, அவங்களோட பேச்சை கேட்கறதுக்கும் நான் ஆவலா காத்துட்டு இருக்கேன். நன்றி டாக்டர். அனைவருக்கும் வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி. டாக்டர் ஸ்ரீதேவி சிவானந்தம் அவங்க வந்து அவங்க உரையை வந்து நிறைய பாயிண்ட்ஸ் வச்சிருந்தாலும் கூட டைமுக்காக குறைச்சிட்டாங்க. அதனால அதுக்கு பின்னூட்டம் நான் ரொம்ப கொடுக்க விரும்பல. ஜஸ்ட் 2 மினிட்ஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். ஏன்னா ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஸ்பீச் அவங்க கொடுத்துருக்காங்க. இன்ஃபேக்ட் இந்த நிகழ்ச்சி நேரலையில பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இதை ஒரு தனி எபிசோடாவே போடலாம். ஒரு உண்மையான பெண்மையின் பேராற்றல்னா என்ன, ஒரு பெண்மைனா என்ன, ஃபெமினிஸ்ட்னா என்ன அப்படின்னு நிறைய விளக்கத்தை அழகா கொடுத்தாங்க. அதுல குறிப்பா ஒரு விஷயம் சொன்னாங்க பாருங்க, அந்த குழந்தை வளர்ப்புலேயே அது வரணும். ஏன்னா பொதுவா அப்பாவை நம்ம கேர் பண்ணிக்க கத்துக் கொடுக்குற அளவுக்கு அம்மாவை கேர் பண்ண கத்துக் கொடுக்கறதுல டியூ டு சம் ஃபேக்டர்ஸ் அதை ரொம்ப அழகா உடைச்சு இன்னைக்கு அவங்க ரொம்ப வெளிப்படையா பேசினாங்க. அதை ஏன் நான் ஸ்பெசிபிக்கா இங்க சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, அவங்க பிளைட்ல போகும்போது மேபி இதை படிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பெண்மையின் பேராற்றல் புத்தகத்தோட ஒரு எபிசோடு என் உரையை நான் அனுப்பியிருந்தேன். ஏன்னா அந்த பாயிண்ட்டை நான் என்னுடைய உரையில எழுதியிருக்கேன். அதனால நான் அதை மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கு. இன்ஃபேக்ட் அதை பார்த்துட்டு ரொம்ப சூப்பர் டாக்டர் சொல்லியிருந்தாங்க. மேபி அவங்கள கூட மறந்துருக்கலாம். சுருக்கமா நான் என்ன எழுதியிருந்தேன்றதை சொல்லியிருந்தேன். அவங்க சொன்னாங்க இல்லையா, அந்த மாதவிடாய் பற்றி சொல்லியிருந்தாங்க. இது ஒரு அறிவியல் ரீதியாகவும் நம்ம பார்க்கலாம், ஒரு ஆரோக்கிய ரீதியாகவும் பார்க்கலாம். நான் ஒரு கணக்காவே என்னுடைய புஸ்தகத்துல கொடுத்திருந்தேன். ஒரு குறிப்பிட்ட கணக்கு போட்டுட்டு 6 வருடங்கள் உடம்பிலும் மனிதனும் ஓவராலா பார்க்கும்போது ஒவ்வொரு பெண்ணும் சராசரியா கிட்டத்தட்ட 6 வருடங்கள். இப்ப விஜயராணி தலையாட்டுறாங்க பாருங்க, ஏன்னா அவங்களும் அந்த கருத்தை ரொம்ப ரசிச்சு படிச்சுட்டு என்கிட்ட ரொம்ப பாராட்டு தெரிவிச்சாங்க. அப்போ அந்த நிலையில் யாதொரு வீட்டு வேலைகளையும் கடமைகளையும் வேலை பார்க்கறதையும் கடமையாற்றிட்டே இருக்காங்க. யாரும் அதுக்காக சுணங்கி போறது இல்லை. அந்த ஒரு பர்டிகுலர் டேஸ்ல யாருக்கும் லீவ் கொடுக்கறது இல்லை. ஒரு ஸ்கூலா இருந்தாலும் சரி, ஒரு ஆபீஸா இருந்தாலும் சரி, ஒரு கம்பெனியா இருந்தாலும் சரி. அதனாலதான் நான் என்ன எழுதியிருந்தேன், சற்றே நினைத்து பார்கள், ஆண்களுக்கு லேசாக தலைவலி என்றாலே காப்பி டீ தலைவலி மாத்திரை என்று அடுத்தவரை படுத்தும் நாம் இது போன்ற சமயங்களில் என்ன செய்திருப்பார்கள் என்று நினைப்பதுண்டா? எனவே இதை படிக்கும் இந்த நேரத்தில் நம்முடன் பணிபுரியும் பெண்கள் மற்றும் நம் வீட்டில் இருக்கும் பெண்களின் சவால்களை நினைத்து பாருங்கள். கோவில் கட்டி கும்பிடும் அளவுக்கு இல்லாவிடனும் சிறு அன்பும் பாசமும் முத்தமும் கொடுக்கும் அளவுக்காவது எண்ணங்கள் வளரட்டும். எனவே பெண்களை பெண்களாக பாருங்கள், பூக்களாக பார்க்காவிட்டாலும் பெண்களை பெண்களாக பாருங்கள். பெண்களே பேராற்றல், உணர்வோம் பெண்மையின் பேராற்றல், பெண்மையை போற்றி வணங்கினா என்னுடைய உரையை நான் முடிச்சேன். ஏன் சொல்ல வந்தேன்னா எக்ஸாக்டா அந்த பாயிண்ட்டை தான் நம்மளுடைய டாக்டர் ஸ்ரீதேவி அழகா இங்க கொடுத்தாங்க. பிளஸ் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பும் நம்ம நாட்டுல நடக்கிற பல்வேறு விதமான அவலத்தையும் கூட கொஞ்சம் வருத்தத்தோட பதிவு செஞ்சாங்க. ஒரு அற்புதமான உரை, எல்லாத்தையும் அழகா அவங்க தொட்டு காட்டிட்டாங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு 2 மணி நேரம் கூட பேச வைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு கருத்து செறிவுள்ள ஒரு ஞான பெண், பாரதி கண்ட புதுமை பெண். நான் பல முறை சொல்லியிருக்கேன், அவங்க வெறும் பாரதி கண்ட புதுமை பெண் மட்டும் இல்ல, ஒரு கலாம் கண்ட கனவு பெண்ணும் கூட. அதனாலதான் ஒரு பக்கம் பாரதி கண்ட புதுமை பெண்ணாவும் அவங்களுடைய பயணத்தை அவங்க தொடர்றாங்க. அதே சமயத்துல பல்வேறு சாதனைகளை யோசிச்சு பாருங்க. வருடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 3ல இருந்து 4 முறை நம்ம இந்திய தேசத்துக்கு வராங்க பல்வேறு பணிகளுக்காக. அதுல ஒரு 4-5 விருதையும் வாங்கிட்டு போயிடுறாங்க. சோ இந்த தடவை பாத்தீங்கன்னா நம்ம சென்ற நிகழ்ச்சிக்கு தமிழ் சுடர் விருது அவங்களுக்கு கொடுத்திருந்தோம். பட் அந்த நேரத்துல வர முடியாவிட்டாலும் இன்னொரு தருணத்துல வந்து அதை வாங்கிக்கிட்டாங்க. அதை பல இடங்கள்ல ரொம்ப பெருமையாகவும் அதை பகிர்ந்திருந்தாங்க. அவங்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. இப்போ மாண்புமிகு முதல்வர் கையால அந்த கணியன் பூங்குன்றனார்ன்ற ஒரு அயலக பெண்மணிக்கான ஒரு அற்புதமான விருது வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு தொடக்கம் தான். இன்னும் அவங்க அடைய வேண்டிய சாதனைகளும் உயரங்களும் அவர்கள் பெற வேண்டிய விருதுகளும் நிறைய காத்துட்டு இருக்கு. அதற்கு தகுதியான ஒரு பாரதி கண்ட புதுமை பெண் இந்த அவைக்கு வந்து மிக சிறப்பா உங்களுடைய கருத்துக்களை சொன்னதுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. பெண்கள் தினம்ன்றதுனால ஒரு பெண்கள் கிட்டையும் உங்களுடைய கருத்தை பத்தி ஒரு